ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்து நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. இருபத்தி ஐந்தாம் தேதி பஞ்சமி வருது. இருபத்தி நாலாம் தேதி ராத்திரி ஏழு மணியோட பெயர்கள் கொடுக்குறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. இன்னொரு ஃபோர் ஃபைவ் டேஸ் தான் டைமிங் இருக்குது. தொடர்ந்து செய்கிறவங்களுக்கெல்லாம் இதோட ப்ரொசீஜர் என்ன, எந்த மாதிரி அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக தெரியும். நீங்கள் புதுசாக வரவங்களுக்கு எங்களுக்கு இதோட ப்ரொசீஜர் தெரியல, இல்லை நாங்களும் கூட பெயர்கள் கொடுக்கணும், எப்படி கொடுக்கறது அப்படிங்கிற டவுட் வந்துச்சுன்னா நிறைய வீடியோக்கள் இருக்குது, பல பேரோட அனுபவங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் கேட்டிங்கனாலே தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லைனாலும் உங்களுக்கு இந்த வீடியோலேயே வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நீங்கள் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிட்டிங்கன்னா இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் நீங்கள் உங்கள் பெயர்கள் வந்து கொடுத்துக்கலாம். சரிங்களா? இன்றைக்கி கூட ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு நம்ம இன்னைக்கு சொல்ல போகிறது வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதாவது சக்தி வழிபாட்டுக்கு, அம்மன் வழிபாட்டுக்கு உகந்த நாளான ஆடி மாதம். இந்த ஆடி மாதம் மட்டும் இல்லாமல் அம்மன் தெய்வத்தை கும்பிட்ற மாதிரினா இந்த ஒரு வழிபாடை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி செய்யும் போது நீங்கள் என்ன நினச்சி கேட்டாலும் அவங்களோட கருணை வந்து நமக்கு சீக்கிரம் கிடைச்சி அந்த விஷயம் சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதுவும் இது வந்து வராகி அன்னைக்குன்னே கொடுக்கப்பட்ட ஒரு சின்னம். அந்த சின்னத்தை வரைஞ்சு நீங்கள் வராகி முன்னாடி என்ன கேட்டாலும் நடக்கும் அப்படிங்கிறது இது ஒரு கோலம் ஃபார்மேட்டில் இருக்கும். வராகி முன்னாடி வராகிக்குன்னே இது செய்யறது. ஸோ இதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து சொல்லியிருக்கோங்க. ரொம்ப பவர்ஃபுல்லானது. ஸோ அது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ வாங்க சகோதரி என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு அதை ப்ரொசீஜராக எப்படி செய்யணும் அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். சரிங்களா?
அஞ்சு வருஷமாக இந்த வாராகி அம்மா வந்து வணங்கிட்டு இருக்கேன் மேடம். எனக்கு முத முதலாக அறிமுகப்படுத்துனதே நீங்கள் தான் மேடம். அன்னையிலேருந்து ஆஷாட நவ நவமூலிகைக்கு பணம் கட்டிக்கிட்டு இருந்தேன். எல்லாமே அம்மா வந்து நல்லபடியாக கொடுத்தாங்க மேம். மேம் எல்லாத்துக்கும் உங்களுக்கு நன்றி சொல்லணும் மேடம். நன்றி சொன்னால் வார்த்தையே பத்தாது மேடம். அந்த அளவுக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கேன் மேடம். என் லைஃப்பில் வந்து வாழ்க்கையே மாற்றி புரட்டி போட்டதே இந்த வாராகி அம்மா. உங்களுக்கும் கோடான கோடி நன்றி, வாராகிக்கும் கோடான கோடி நன்றி.
நன்றி சகோதரி. பல நல்ல விஷயங்கள் இன்னும் உங்களுக்கு நடக்கணும்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே வராகி அன்னைக்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கலாங்க. இன்னைக்கு வந்து ஆடி மாதத்தோட முதல் வெள்ளிக்கிழமை. எல்லாரும் வழக்கம் போல் என்ன பண்ணுவோம்னா, ஆடி மாதம் தொடங்கிருச்சுனாலே காலையில் நேரமாக எழுந்திரிச்சு குளிச்சுட்டு எல்லாரும் கோவிலுக்கு போகணும். இன்னைக்கு இந்த அம்மன் கோவிலுக்கு போகலாம், இன்னைக்கு இவங்கள போய் தரிசனம் பண்ணணும், இன்னைக்கு இந்த மாதத்துல இந்த வேண்டுதல் வைக்கணும், இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்கும் நம்ம ப்ரிப்பேர்ட் ஆயிடுவோம். ஸோ அந்த மாதிரி நம்ம செய்ய போகிற வழிபாட்டுக்குன்னு ஒரு டைமிங் இருக்குது. அந்த டைமிங் வந்து இப்போ உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். அதை வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த தீபம் நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த சக்தி கோலம்னு சொல்லுவாங்க. அதாவது இது ஒரு சின்னம் மாதிரி, இந்த சின்னத்தை சக்திக்குரிய அந்த சின்னம் மாதிரி இதை வரைஞ்சு நம்ம வந்து நம்ம எந்த வழிபாடு வச்சு கேட்டாலுமே என்ன நீங்கள் கேட்டாலும் அது ஈஸியாக நிறைவேறும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. ஸோ இந்த வழிபாட்டை நீங்கள் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை தான் செய்யணும். புரிஞ்சுதுங்களா? மற்ற நாட்களையும் செய்யலாம். பட் வெள்ளிக்கிழமைங்கிறது அம்மனுக்கு உகந்த நாள் அப்படிங்கிறனால வெள்ளிக்கிழமை செய்யறதுங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். அப்படி நம்ம வெள்ளிக்கிழமை செய்யறோம்னா எந்தெந்த டைமிங்ல நம்ம செய்யலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு டைமிங் வைஸ் கொடுத்துருக்கு. சரிங்களா? இந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம செய்யற மாதிரி இருந்துச்சுன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்துல செய்யலாம். அப்படி இல்லைன்னா காலையில அஞ்சுல இருந்து ஆறு மணிக்குள்ள, ஆறு டு ஏழு அந்த டைமுக்குள்ள நீங்க பண்ணலாம்.
அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒன்பதுலேருந்து பத்து மணிக்குள்ளே, பத்தரைலேருந்து பன்னெண்டு மணிக்குள்ளே இந்த மாதிரி டைமிங்கில் வந்து காலையில் நேரம் நீங்கள் செய்யலாம். ஈவினிங் டைம் நீங்கள் செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஆறரை டு ஏழரை, சரிங்களா? அப்படி இல்லைன்னா ராத்திரி எட்டு டு ஒன்பது, ஒன்பது நாற்பது டு பத்து ஐம்பது இந்த டைமிங்கில் வந்துட்டு நீங்கள் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நீங்கள் வழிபாடு செய்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதாவது அந்த டைமிங் முடியறக்குள்ளே, அந்த டைமிங் உங்களுக்கு கிட்டத்தட்ட இப்போ ஏழரை டு எட்டரை அப்படின்னு அந்த டைமிங் கொடுத்துருக்கேன். ஏழரை டு எட்டு அப்படிங்கும் போது ஒரு அரை மணி நேரம் டைம் இருக்குது. அந்த அரை மணி நேரமும் அந்த தீபம் வந்துட்டு நமக்கு இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். இப்போ இன்னைக்கு வந்து நமக்கு அம்மன் வழிபாடு அப்படிங்கும் போது நம்ம வராகி அன்னை வந்து மெயினாக வச்சு நம்ம கும்பிடுவோம். ஆடி மாசத்துல வராகி அன்னை கும்பிட்றதுங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். அதே மாதிரி இந்த மந்திரம் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வழிபாடு செய்யும் போது இந்த மந்திரத்தை நூற்றி பதினோரு முறை வந்து கண்டிப்பாக வந்து சொல்லணுங்க. ஸ்ரீ மகா வராகியே நமோ நமக. இந்த மந்திரத்தை வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நீங்கள் வராகி அன்னை முன்னாடி இந்த வழிபாடு செய்யும் போது நூற்றி பதினோரு முறை கண்டிப்பாக இதை சொல்லணும். இப்படி சொல்லி நீங்கள் எந்த விஷயத்தை கேட்டாலும் கண்டிப்பாக அது நிறைவேறும் அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க. வராகி அன்னைக்குன்னு இந்த வ வழிபாடு நீங்கள் செய்யும் போது ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? இந்த சின்னத்தை நீங்கள் வராகி அன்னை முன்னாடி வரைஞ்சு நீங்கள் செய்யும் போது எப்பேற்பட்ட விஷயங்களுக்கும் ஒரு சொல்யூஷன் கிடைக்குங்க. அப்பேற்பட்ட ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயம்தான் இது. இது வந்துட்டு வராகி அன்னைக்குன்னே கொடுக்கப்பட்ட ஒரு விஷயம். இது வந்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னா சக்தி கோலம்னு சொல்லுவாங்க, வராகி சக்தி கோலம்னு சொல்லுவாங்க. இது வராகி முன்னாடி வரைஞ்சு நீங்கள் என்ன நினச்சி கேட்டாலும் நீங்கள் நினைக்கிற விஷயம் வந்து நடக்கும். எப்பேற்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் செஞ்சு கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்கு. இதை வந்துட்டு ஒரு ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கும் வராகி முன்னாடி செய்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. ஆடி மாதம் மட்டும் இல்லைங்க, ஆடி மாதம் இல்லாத மற்ற வெள்ளிக்கிழமையாக இருந்தாலும் இந்த வராகி சின்னத்தை இதை வரைஞ்சு நீங்கள் வராகி அன்னைக்கிட்ட என்ன வேணாலும் நீங்கள் கேட்கலாம். இப்போ இங்கே பாருங்க, இது வரைஞ்சிருக்கு இல்லையா? இந்த சின்னம் வந்து நம்ம வரைஞ்சிருக்கோம் இல்லைங்களா? ஒரு கோலம் மாதிரி இது இருக்கும், சரிங்களா? இதை வந்துட்டு எக்ஸாக்டாக இதில் எப்படி இருக்கோ அதே மாதிரி உங்கள் பூஜை ரூமுக்கு கீழே தரையில் வந்துட்டு நீங்கள் வரையலாம். எதில் வரையணும்னா அரிசி மாவு இருக்கு இல்லைங்களா, மாக்கோலம் நம்ம போடுவோம் இல்லைங்களா, மாவு கோலம், அந்த மாதிரி பச்சரிசி மாவுனால அரைச்சு அந்த மாவு கோலத்தில் வந்து நீங்கள் இதை போடணும். நீங்கள் பச்சரிசி மாவை எடுத்து அந்த பவுடரை கூட நீங்கள் இதுக்கு யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா மாவு ஃபார்மேட்டில் கூட நீங்கள் அரைச்சி மாவு கோலமாக நீங்கள் போடலாம். கரெக்டாக இதை வந்து வரைஞ்சிக்கோங்க, சரிங்களா? இந்த மாதிரி வரைஞ்சி வச்சுட்டு நான் சொன்ன மாதிரி பூஜை அறையில் நீங்கள் வைக்கலாம். அதே மாதிரி இந்த கோலத்தை வந்துட்டு உங்கள் ஹாலில் ஏதாவது ஒரு பக்கம் VarahiAmman ஓட ஃபோட்டோவோ சிலையோ இல்லாதவங்க உங்கள் வீட்டு ஹாலில் கூட ஒரு ஓரமாக கிழக்கு பக்கமோ அல்லது வடக்கு பக்கமோ பார்த்து இந்த சின்னத்தை, இந்த வராகி சின்னத்தை வந்து வரைஞ்சு, சக்தி சின்னம்னு சொல்லுவாங்க, வராகி சக்தி சின்னம்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இதை வரைஞ்சு அது மேலே நீங்கள் இந்த தீபம் வைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் இதை வந்து வரைஞ்சிட்டீங்க. ஃபஸ்ட்டு இதை வரைஞ்சிக்கோங்க. வரையும் போதே உங்கள் மனசில் நீங்கள் எதுக்காக வேண்டி வேண்டுறீங்களோ அந்த விஷயம் எந்த தடங்களும் இல்லாமல் நல்லபடியாக முடியணும் அப்படின்னு வேண்டிட்டு இதை செய்யுங்க. ஏன்னா இது வரைகிறதே நீங்கள் எது நினச்சி கேட்டாலும் அதற்குண்டான வெற்றியை கொடுக்கக்கூடியது. அதனால இது இப்படி வந்து வரைஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு நம்ம வரைஞ்சாச்சு. இப்போ தீபம் வைக்க போகிறோம். இந்த தீபம் வந்து நெய் தீபம் வைக்கலாம், அப்படி இல்லைன்னா சாதாரண நல்லெண்ணெய் தீபம் கூட நீங்கள் வைக்கலாம், சரிங்களா? திரி வந்து எந்த திரியாக இருந்தாலும் பரவாயில்லை.
தீபம் வைக்கிறது கீழேருந்து மேல் நோக்கி நீங்கள் வைக்கணும், புரிஞ்சுதுங்களா? ஃபஸ்ட்டு தீபம் வந்து மொத்தம் மூணு தீபம் நமக்கு வைக்க போகிறோங்க. அந்த ஃபஸ்ட்டு தீபம் வந்துட்டு கீழே, அதாவது அந்த கோலத்தோட அந்த எண்டு இருக்கு இல்லைங்களா, இந்த சக்தி சின்னத்தோட அந்த எண்டில் ஒரு தீபம் ஃபஸ்ட்டு வைங்க. இது எதுக்குன்னா, நீங்கள் வைக்கும் போதே எல்லா கஷ்டங்களும் நீக்கி எல்லா தடைகளும் நீக்கி எங்களுக்கு வெற்றியை கொடுக்கணும் அப்படின்னு வேண்டிட்டு, அந்த விஷயம் நீங்கள் கேட்குற விஷயம் நிறைவேறணும்னு வேண்டிட்டு இந்த தீபத்தை கீழே ஃபஸ்ட்டு வைங்க. இது வந்து ஃபஸ்ட்டு. இப்போ செகண்ட் மெத்தடு பார்த்தீங்களா, அதற்கும் மேலே அந்த சென்டரில் வந்து நம்ம வைக்க போகிறோம். சென்டரில் வைக்கும் போது வாழ்க்கையில் எப்பேற்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் முன்னேறி நாங்கள் அப்படியே படிப்படியாக மேலே வரணும் அப்படிங்கிறத வேண்டிட்டு சென்டரில் வந்து தீபம் வைக்கணும். புரிஞ்சுதுங்களா? இது வந்து இரண்டாவது தீபம் நம்ம வச்சாச்சு. அடுத்த தீபம் வைக்கிறதுங்கிறது மூன்றாவது தீபம் மேலே கொண்டு நீங்கள் வைக்கணும். இப்போ பாருங்க, இது வந்து மூன்றாவது தீபம். அந்த மூன்றாவது தீபம் மேலே இருக்குது, அந்த கோலத்தோட ஸ்டார்டிங்கில் மேலே இருக்குது. இந்த இடத்துல வந்து நீங்கள் மூன்றாவது தீபம் வைக்கணும். அந்த மூணாவது தீபம் வைக்கும் போது வாழ்க்கையில நாங்கள் எல்லா கஷ்டங்களையும் தாண்டி முன்னேறி வந்து மேலே வந்து நிற்கணும், ஏறுமுகமாக எங்களுக்கு இருக்கணும்னு சொல்லி வேண்டிட்டு மேலே அந்த தீபத்தை மூன்றாவது தீபத்தை வைக்கணும். இப்படி இந்த சக்தி சின்னம் எப்பெல்லாம் நீங்கள் வரைகிறீங்களோ வரையும் போது எல்லாம் வேண்டிட்டு மூணு தீபம் நம்ம வைக்கணும். மூணு தீபத்தில் கீழேருந்து மேல் நோக்கி கொண்டே அந்த மூணாவது தீபத்தை நம்ம முடிக்கிற மாதிரி இருக்கும். இப்படித்தான் இந்த தீபம் வந்து வைக்கணுங்க. இது வந்து நீங்கள் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வச்சா கூட போதும். அந்த டைமிங் வந்துட்டு நீங்கள் ஈவினிங் சிக்ஸ் தேர்ட்டிக்கு மேலே எப்போ வேணாலும் நீங்கள் செய்யலாம். நான் சொல்லியிருக்க அந்த டைமிங்கை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த நேரத்தில் செய்கிறது கூட நல்லது தான், சரிங்களா? ஒரு அரை மணி நேரமாச்சு இந்த தீபம் அணையாமல் நம்ம வீட்டில் வந்து இருக்கணும். ஸோ இப்படி வைக்கிறதன் மூலமாக நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு எனர்ஜி, அதாவது ஆடி மாதங்கிறது அம்மனுக்குரிய ஒரு மாதம், அன்னையோட ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மாதம்னு உங்களுக்கு சொல்லலாம். உங்களுக்கே இதெல்லாம் தெரியும். ஸோ வந்துட்டு மனமுருகி நம்ம கேட்குற எப்பேற்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் கண்டிப்பாக செஞ்சு கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குங்க. இந்த தீபத்தை ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு ஒரு பூ வச்சு ஆஃப் பண்ணி நீங்கள் எடுத்து கூட வச்சுக்கலாம். அடுத்த முறைக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த கோலம் இருக்கு இல்லைங்களா, இந்த சின்னம் நீங்கள் வரைஞ்சிருக்கீங்க இல்லையா, அந்த சக்தி சின்னம் வந்துட்டு அப்படியே இருக்கணும். இதை அடுத்த நாள் ஒரு ஈரத்துணி வச்சு நீங்கள் அழிச்சுக்கோங்க, சரிங்களா? ஈரத்துணி வச்சு அழிச்சிட்டு அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமைக்கு நீங்கள் மறுபடியும் பயன்படுத்தலாம். சிலருக்கு டவுட் என்னன்னா, டெய்லியும் நம்ம இந்த மாதிரி இந்த சக்தி சின்னம் வரைஞ்சு வராகியை முன்னாடி வழிபாடு பண்ணலாமா அப்படிங்கிற டவுட் வரும். கண்டிப்பாக செய்யலாம். ஏன்னா இது வராகிக்குன்னே கொடுக்கப்பட்ட சக்தி சின்னம். இதை வரைஞ்சு இது மேலே தீபம் வச்சு நீங்கள் என்ன கேட்டாலும் கண்டிப்பாக நடக்கும். இதை வரைஞ்சு நீங்கள் வராகியை முன்னாடி என்ன கேட்டாலும் கண்டிப்பாக நடக்கும். அதனால டெய்லியும் கூட வராகியை முன்னாடி இதை செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக நீங்கள் செய்யணும். ஆனால் இது என்னென்னா, நீங்கள் இந்த மாவுக்கோலை நீங்கள் வரைஞ்ச அன்னைக்கே வந்து நீங்கள் அழிக்கக்கூடாது. அடுத்த நாள் ஒரு ஈரத்துணி வச்சு நீங்கள் அழிச்சிட்டு மறுபடியும் புதுசாக நீங்கள் வரைகிற மாதிரி இருக்கும். அப்படி வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க, சரிங்களா? இவ்வளோ தாங்க இந்த விஷயம். I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறத நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸோட நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.